பள்ளிக்கூட மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தை உறுதி செய் என்ற திட்டம், இல்லத்தரசிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், உழைக்கும் மகளிருக்கு விடியல் இலவச பேருந்து பயண திட்டம், கல்லூரி மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், கல்லூரி மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், ஆற்றல் வாய்ந்த இளைஞர்களுக்கு நான் முதல்வன் திட்டம், மூத்தோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை திட்டம் என தமிழ்நாட்டின் குழந்தைகள் முதல் முதியவர் வரை, மகளிர் முதல் மாணவர்கள் வரை அனைவருக்குமான நல்லரசை வழிநடத்தும் வல்லரசர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம்.
அது உன்னிப்பா நீங்க கவனிக்கணும். இந்தியாவிலேயே கல்வியில புற பொருளாதாரத்துல அடுத்த பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய தமிழகத்தின் முதல்வரே வருகன்னு அழைச்சாங்க. ரெண்டாவது, பொருளாதாரத்திலையும் வேலை வாய்ப்புலையும் முதன்மை மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழகத்தை உருவாக்கிய முதலமைச்சர் ஸ்டாலின் வருகிறார் வருக என்று அழைச்சாங்க. இதுல அவருக்கு கோபம். தமிழ்ல மட்டும் சொல்லல, ஆங்கிலத்திலும் சேர்த்து சொன்னார்கள். அதனால அவர் வந்து மூஞ்சி உருன்னு ஆயிட்டு, ஏன்னா அவருக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி ஆயிப்போச்சு. ஆக ஆளுநருடைய புழுகு மூட்டைக்கெல்லாம் செருப்படி கொடுக்கிற மாதிரி அந்த நம்முடைய தமிழ்நாடு அரசுடைய இந்த குடியரசு தினம், அதனால உருன்னு இருக்காரு. சம்பவம் செய்துட்டாங்க ஸ்டாலின். இவர் தான் கையை கொடுக்கல, மூஞ்ச வெட்டிட்டு இருக்காரு. என்னமோ டைவர்ஸ் ஆன பொண்டாட்டி இருந்த மாதிரி உட்கா உட்கார்ந்து இருக்காரு. ஆஹ் விட்டுட்டு வந்து மேடையில வந்து உட்காருகிறார். பக்கத்துல முதலமைச்சர் இருக்கார், பேசவே மாட்டிருக்காரு.
அதையும் தாண்டி தமிழ் சார்ந்த பாடல்கள் இந்த தடவை அதிகமா இருக்கிறது. தமிழை புறக்கணித்த ஆளுநருக்கு இது ஒரு பதிலடியாக எடுத்துக்கொள்ளலாமா? எப்படி பாக்குறீங்க? அதே மாதிரியா தேநீர் விருந்தையும் புறக்கணித்துட்டார் முதல்வர், எப்படி புரிஞ்சு?
நம்ம முன்னேறி வந்திருக்கிறோம், முன்னேறி இருக்கிறோம். இவர் சொல்றாரு அடிப்படை கல்வியே கிடையாது. எங்கடா வாயில வேற மாதிரி வந்துருப்போம். குடியரசு நாள்ல வந்து நாங்க கொண்டாட்டத்துல உட்காந்துருக்கோம். இந்த மாதிரி கொந்தளிப்பா ஏதாவது பேசி எங்களை மாதிரி ஆட்கள்லாம் ரோட்ல இறக்கி விட்டுறாதீங்க. சர்வதேச அளவுல உள்ள முதலீட்டாளர்களை வரவழைத்து அக்ரிமெண்ட் போட்ட ஒரே மாநிலம் வந்து தமிழ்நாடு. இப்பதான் இந்த மாசம்தான் வந்து சந்திரபாபு நாயுடு போயிருக்கிறார். தமிழ்நாட்டை பார்த்து அடுத்து ஆந்திரா அவங்க பின்பற்றுகிறது. ஆளுநர் உரை இப்படியாங்க இருக்கணும். அப்ப இவன் ஆர் எஸ் எஸ் உரை தான் இது. பாஜகவுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஏதோ ஒரு யாரோ பிரிண்ட் பண்ணி கையில கொடுத்துட்டாங்க முற்கூட்டிய, அவர் வாசித்து போயிருக்கிறாரு. ஆர் எஸ் எஸ் பாஜகவுடைய சதித்திட்டத்தை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்ல முடியும்னு சொல்லியிருக்காரா இல்லையா? அந்த உள்வாங்கி விஜய் அவர்கள் வந்து பயணித்தது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அவர் புறக்கணிச்சிருக்கிறார். புறக்கணிச்ச செயல் சரியான செயல்.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிகாவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் காயல் அகமது அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வழக்கம் போல் குடியரசு தினங்கள் வந்தாலே பார்த்தீங்கன்னாக்க முதல்வருக்கும் ஆளுநருக்கும் ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி உருவாக இயல்பு. ஆனா நேற்று இரவுல இருந்தே கான்ட்ரவர்சி உருவாகி விட்டது. குறிப்பாக ஆளுநர் உரை இருக்கு இல்லைங்களா, அவர் பேசும்போது இருக்கக்கூடிய உரை வந்து ரொம்ப காத்திரமாக தமிழ்நாடு அரசை பல்வேறு இடங்களில் விமர்சிக்கிறது தாண்டி அசிங்கப்படுத்துவதோ தோற்றம் ஏற்பட்டுகிறது. பெண் கல்வி கிடையாது, சட்ட ஒழுங்கு கிடையாது, ஒடுக்கப்பட்டவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். இது வந்து தேச விரோத அரசு போல் ஒரு சித்தரிப்பை ஆளுநர் உரை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை முதல்ல எப்படி பாக்குறீங்க?
வன்மையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன். நாய் வாழ நிமித்த முடியாது, ஆர் என் ரவியை திருத்த முடியாது என்பதற்கு இந்த ஆளுநர் உரை வந்து மிகச்சிறிய எடுத்துக்காட்டுங்க. இந்த மோடி வந்து போட்டு வருவார், இந்த குதிரை தொப்பி இருக்குல்ல, குதிரைக்காரன் தொப்பி, அது மாதிரிதான் வந்து இறங்குனாரு.
ம் ம்
இறங்கும் போதே நினைச்சேன், ஆஹா வேற லெவல்ல வந்து இறங்குறாரு, என்ன இலவு சொல்ல போறாரோ தெரியலையேன்னு. கடைசியில பார்த்தா அது ஆளுநர் உரையாக இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவுடைய தேர்தல் பிரச்சார உரையாக தான் இருந்துச்சு. பாஜக தேர்தல் பிரச்சாரம் என்ன பண்ணுமோ அந்த தேர்தல் அறிக்கையை போல வாசித்துட்டு போயிருக்கிறார்.
ம்
ஆரம்பத்துல தொடங்குனதுல இருந்து முடிக்கிற வரைக்கும் பொய் புழுகு மூட்டை. தமிழ்நாடு அரசை மட்டும் கேவலப்படுத்தல, ஸ்டாலின் கவர்மெண்ட் திமுக கவர்மெண்ட்டை மட்டும் கேவலப்படுத்தல, ஒட்டுமொத்த தமிழகத்தையும் கேள்விக்குறியாக்கி இருக்கிறார். தமிழக மக்களை கேள்வி கேள்வி பண்ணிருக்கிறார், நையாண்டி பண்ணியிருக்கிறார். ஒட்டுமொத்த தமிழர்களையும் இழிவுபடுத்தியிருக்கிறார் ஆளுநர். இதுக்கு அவர் வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கலாம். இப்படியே அவர் குடியரசு தின உரையை வந்து நம்ம தொடங்கணும்.
ம்
நாங்க எழுபத்தி ஆறாவது குடியரசு விழாவை வந்து கொண்டாடி விட்டு கொடியேற்றி விட்டு அப்படியே வந்து நிக்கிறோம். அத்தனை பேருக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் பரிசு வழங்கி விட்டு நிற்கும் போது இவர் இந்த மாதிரி பேசுறாரு என்று ஆதங்கத்துல வந்திருக்கிறோம். என்ன அளவுலாம் பேசுறாரு, வாயில வந்த போதெல்லாம் பேசுறாரு.
ம்
தமிழ்நாடு இந்தியா, அப்ப இவர் சொல்றதை பார்த்தா இவர் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுங்க. கல்வியில நம்ம சரியில்லை, பொருளாதாரத்துல வந்து இந்தியாவுக்கு நம்ம பங்களிப்பே செய்யவில்லையாம், இங்கே பெண் கல்வியே இல்லையாம், அது மாதிரி சமூக நீதியே தமிழ்நாட்டுல கிடையாதாம், எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லையாம் எங்க தமிழ்நாட்டுல, ஆஹ் கல்வியில ரொம்ப கூமுட்டையா இருக்கிறோமா, காலேஜுகள்ல யூனிவர்சிட்டிகள்ல பல்கலைக்கழகங்கள்ல குறிப்பா மத்ராஸ் யூனிவர்சிட்டியில அறுபத்தஞ்சு வேக்கன்சி இருக்குதாம்.
ம்.
இப்படி அடுக்கடுக்கா பட்டியல போட்டு விட்டு இந்தியாவுல இருக்கிறதுக்கு தமிழ்நாடு லாய்க்கு இல்லைங்கிறார். அப்ப நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டை பிரிச்சு தந்துரு. இப்படி என்ன கோரிக்கை வைக்கணும்னா, இந்தியாவுல இருக்கிறதுக்கு
ஆனா உண்மையான டேட்டா என்னன்னு இருக்குல்ல, ஆனா உண்மையான டேட்டா என்னன்னு இருக்குல்ல, அதை சொல்லுங்க.
அதாங்க முதல்ல அவர் சொல்றாருல, உண்மையா RN Ravi எங்களுக்கு தெரியும் ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டாவை தான் பேசியிருக்கிறார். ஆரியன் வாயிலிருந்து இப்படித்தானே வரும் வார்த்தைகள் வரும். குடியரசு தின உரமாயாவும் இருந்துச்சு. கல்வியில வேலை வாய்ப்புலையும் கரண்ட் டேட்டா கடந்த ஐந்து ஆண்டுகள்ல நம்பர் ஒன் டூ த்ரீ இந்த மூணு இலக்கத்தில் நாம இருக்கிறோம். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அளவுக்கு நாம இருக்கிறோம். அதிகமான பிராக்டிக்கல் மருத்துவர் இங்க இருந்து தான் வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இருந்து தான் பாத்தீங்கன்னா எம்பிபிஎஸ்ல இதுக்கு தானே நீட்டை கொண்டு வந்தீங்க. நீங்க நீட்டை கொண்டு வந்து திணிச்ச பிறகு நாங்க தான் ஃபர்ஸ்ட் இருக்கிறோம். அப்ப அந்த அளவுக்கு கல்வி வந்து வளர்ந்திருக்கிறது. விழுக்காடு எங்க இருக்கு தெரியுமா? எண்பத்தி மூணை தாண்டி விட்டது. கடந்த மூன்று ஆண்டு கால ஆட்சியில டிராப் அவுட்ஸ் வந்து அவ்வளவு குறைந்திருக்கிறது. எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்துல இருந்ததை விட இப்ப டிராப் அவுட்ஸ் குறைஞ்சிருக்குங்க. டிராப் அவுட்ஸ்னா பனிரெண்டாம் கிளாஸ் படித்து விட்டு காலேஜுக்கு போகாம இருப்பாங்களே அவங்க, பத்தாம் கிளாஸ் படித்து விட்டு இடைநிறுத்தம் இடைநிறுத்தம் வந்து மிகப்பெரிய அளவு குறைஞ்சிருக்கிறது.
ம். இல்ல இடைநிறுத்தம்.
கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு ஒரு அறிக்கையின்படி பார்த்தீங்கன்னா தென் தலைமை தமிழகத்துல கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஆயிரத்தி முந்நூறு இருந்த மாணவர்கள் இப்ப நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்கு வந்து அப்படி பள்ளி கல்வித்துறை அந்த அளவுக்கு செயல்படுகிறது. இந்த ஆளுநர் சொல்கிறார், ரெண்டாம் கிளாஸ் பையங்க வந்து ஒன்னு ரெண்டே தெரியல, ரெண்டு வார்த்தை கூட படிக்க முடியவில்லைன்னு சொல்ல. எங்க போனார் இவரு? எந்த மாணவர்களை பார்த்தாரு? எந்த ஸ்கூல்ல அவர் பார்த்தாரு? ஆளுநர் உரை இப்படியாங்க இருக்கணும். அப்ப இவன் ஆர் எஸ் எஸ் உரை தான் இது. பாஜகவுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஏதோ ஒரு யாரோ பிரிண்ட் பண்ணி கையில கொடுத்துட்டாங்க முற்கூட்டிய, அவர் வாசித்து போயிருக்கிறாரு. அப்புறம் வந்து பொருளாதாரத்துல நம்ம வந்து இது பண்ணலையா, மகாராஷ்டிராக்கு அடுத்து நாம தாங்க இருக்கோம்.
ம்.
இந்தியாவுடைய பொருளாதாரத்துல ஜிடிபியில மகாராஷ்டிரா ஃபர்ஸ்ட், ரெண்டாவது தமிழ்நாடு. அப்ப ஏன் வாங்கின ஜிஎஸ்டி ஐடி நாங்க கட்டுறோம், ஏன் நீ வாங்குற காசை?
ம்.
ஒட்டு மொத்தமா வந்து புழுகு மூட்டைகளை அவிழ்த்து விட்டுருக்கிறார். ரெண்டாவது சிறு குறு தொழில்ல யார் இருக்கா? நம்பர் ஒன் மாநிலமா இருக்கிறது தமிழ்நாடு தான். ப்ரொடக்ஷன் செக்டர்ல நம்பர் ஒன்னுங்க கடந்த வருடம்.
ம்.
ஒரு டேட்டாவை சொல்றார், ஹரியானாவா ஹரியானா, மத்திய பிரதேச இது போன்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு பின்னுக்கு போயிட்டான். எதுல தெரியுமா? அந்நிய முதலீடுகளை ஈர்க்கிறதுல.
ம்.
நீ டேட்டாவை தா பார்ப்போம். சர்வதேச அளவுல உள்ள முதலீட்டாளர்களை வரவழைத்து அக்ரிமெண்ட் போட்ட ஒரே மாநிலம் வந்து தமிழ்நாடு. இப்பதான் இந்த மாசம்தான் வந்து சந்திரபாபு நாயுடு போயிருக்கிறார்.
ம்.
தமிழ்நாட்டை பார்த்து அடுத்து ஆந்திரா அவங்க பின்பற்றுகிறது.
ம்.
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வழிகாட்டுதலா இருக்கிறோம் அப்படின்னு வந்து பாஜக அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்களே. கடந்த முறை பிரதமர் மோடி என்ன சொன்னாரு?
ம்.
இந்த முதலீட்டர் விஷயத்துக்கு என்ன சொன்னாரு? விளையாட்டு துறையா இருக்கட்டும், எல்லா துறையிலும் கோலோச்சு கொண்டிருக்கிறோம், கொஞ்சம் கூட சப்போர்ட் கிடையாது.
ம்.
ஒன்றிய அரசு பாஜக அரசுடைய வந்து அந்த அழுத்தங்கள், பாஜக அரசுடைய வஞ்சிக்கும் போக்கு, இது எல்லாம் தாண்டி நம்ம முன்னேறி வந்திருக்கிறோம், முன்னேறி இருக்கிறோம். இவர் சொல்றாரு அடிப்படை கல்வியே கிடையாது.
எங்கடா வாயில வேற மாதிரி வந்துட குடியரசு நாள்ல வந்து நாங்க கொண்டாட்டத்துல உட்காந்துருக்கோம். இந்த மாதிரி கொந்தளிப்பா ஏதாவது பேசி எங்களை மாதிரி ஆட்கள்லாம் ரோட்ல இறக்கி விட்டுறாதீங்க.
இல்ல சார், இன்னைக்கு விழாவிலையும் பார்த்தோம்னா ஒரு ஒரு இறுக்கமான சூழலை உருவாகுது. பெரிய அளவுல ஆளுநரும் முதல்வரும் கூட பேசிக்கொள்ளவில்லை. அதை நம்ம கண்கூடாவே இதுல பாக்குறோம். அதையும் தாண்டி தமிழ் சார்ந்த பாடல்கள் இந்த தடவை அதிகமா இருக்கிறது. தமிழை புறக்கணித்த ஆளுநருக்கு இது ஒரு பதிலடியாக எடுத்துக்கொள்ளலாமா? எப்படி பாக்குறீங்க? அதே மாதிரியா தேநீர் விருந்தையும் புறக்கணித்துட்டார் முதல்வர், எப்படி புரிஞ்சு?
தேநீர் விருந்தை வந்து புறக்கணித்து தான் ஆக வேண்டும். திமுக மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்க தலைவர் தெருமாவ தெளிவா வந்து எங்க த எழுச்சி தமிழர் வந்து விலக்கி விட்டார், நாங்க புறக்கணிக்கிறோம்.
எல்லா கட்சியுமே.
இவன் RN Ravi, R S S Ravi, இவன் தேநீர் விருந்தை எங்களுக்கு தேவையில்லைன்னு புறக்கணித்து விட்டார். காலையில வந்து மதிமுக தலைவர் அண்ணன் வைகோ வந்து ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. அவ்வளவு ஏன், நேத்து வந்த விஜய் கரடியே காரி துப்பிட்டுங்கிற மாதிரி விஜய்யும் போகவில்லையாம். அந்த அளவுக்கு இருக்கிறது லட்சணம். இந்த தமிழ் மேட்டருக்கு வர்றேன். நாம ஆளுநரை புறக்கணிக்கவில்லை. மேதகு ஆளுநர் ஏதோ வருகிறார் நம்ம வரவேற்கிறதுக்காக முதலமைச்சர் கார் நோக்கி போறாரு. இவர் தான் கையை கொடுக்கல, மூஞ்ச வெட்டிட்டு இருக்காரு.
ம்.
என்னமோ டைவர்ஸ் ஆன பொண்டாட்டி இருந்த மாதிரி உட்கார்ந்து இருக்காரு. ஆஹ் விட்டுட்டு வந்து மேடையில வந்து உட்காருகிறார்.
ம்.
பக்கத்துல முதலமைச்சர் இருக்கார், பேசவே மாட்டிருக்காரு. கடைசியில முதலமைச்சர் யாருக்கிட்ட பேசிட்டு இருக்காரு? பக்கத்துல உள்ள அமைச்சர்கிட்ட. துரைமுருகன் அண்ணன் வந்து அப்பாவ அப்பாவுக்கிட்ட பேசிட்டு இருக்காப்புல, நம்முடைய சபாநாயகர்கிட்ட. இவரை யாரும் கண்டுக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா முதலமைச்சரை எந்த அடைமொழியில அழைச்சாங்க தெரியுமா? அது உன்னிப்பா நீங்க கவனிக்கணும்.
ம்.
இந்தியாவிலேயே கல்வியில புற பொருளாதாரத்துல அடுத்த பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய தமிழகத்தின் முதல்வரே வருகன்னு அழைச்சாங்க. ரெண்டாவது, பொருளாதாரத்திலையும் வேலை வாய்ப்புலையும் முதன்மை மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழகத்தை உருவாக்கிய முதலமைச்சர் ஸ்டாலின் வருகிறார் வருக என்று அழைச்சாங்க.
ம்.
இதுல அவருக்கு கோபம். ஒரு தமிழ் கொஞ்சம் படிச்சுக்கிட்டா நினைக்கிறேன், இங்கிலீஷ்லயும் சேர்த்து சொன்னாங்க. அதை தமிழ்ல மட்டும் சொல்லல, ஆங்கிலத்திலும் சேர்த்து சொன்னார்கள்.
ம்.
அதனால அவர் வந்து மூஞ்சி உருன்னு ஆயிட்டு, ஏன்னா அவருக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி ஆகி போச்சுல்ல, அவருடைய உரைக்கு வந்து கவுண்டர் ஆகி போயிட்டது.
ஆமா.
அதனால ஒயிலாட்டம் ஃபர்ஸ்ட் மங்கள இசையில இருந்து ஆரம்பிச்சு ஒயிலாட்டம் மயிலாட்டம்னு சொல்லி போட்டு எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழர் கலை, தமிழர் பண்பாடு என்று எல்லா தமிழ் இசை, தமிழ் பாடல்கள், சங்க இலக்கியம் கொண்டு குமிச்சிட்டாங்க. அப்ப இதையெல்லாம் பாக்குறாரு. பூனைக்குட்டி வெளியே வந்த மாதிரி உள்ள உள்ளது அப்படியே வேகுது அவருக்கு. என்னடா ஸ்டேஜில் உட்கார்ந்துட்டு குமைக்கிறாங்களோ நம்மள, ஸ்டேஜில் உட்கார வைத்துக்கிட்டு அவரை மூஞ்சில செருப்பை கழட்டி அடிக்கிறாங்களோ, நாங்க எங்கேயா செருப்பை கழட்டி அடிக்கிறோம், இது தமிழ்நாடு, தமிழ்ல தான் பேசுவோம், ஹிந்தி தெரிஞ்சாலும் ஹிந்தி தெரியாது போடான்னு தான் சொல்லுவோம், உன் ஹிந்தி திரிப்பை எதிர்த்து தான் களமாடுவோம், நீ அந்த ஹே இந்த ஹேன்னு அந்த டான்ஸுங்க இருக்காது, இங்க எல்லாம் கரகாட்டம் மயிலாட்டம் ஒயிலாட்டம் இதான் எங்க பண்பாடு, எங்க தமிழுடைய இலக்கியங்கள்.
ம். இல்ல அசாம் பழம் இல்ல, அதை தாண்டி அசாமுடைய பழங்குடியாட்டம், காஷ்மீருடைய அவங்க கலாச்சார ஆட்டத்தெல்லாம் போட்டிருக்காரு.
ஆமா, காஷ்மீரை ஏன் கொண்டு வந்தோம்னா அதுக்கு ஒரு வேலை.
வேற்றுமையில் ஒற்றுமை.
ஏன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கியிருக்கிறது. ஆர்டிகிள் த்ரீ செவன்டி நீக்கி இருக்கிறாங்க. அடே நீக்காதீங்கடா பாவிகளா, காஷ்மீர் இந்தியாவோட அங்கம் தான்டா, காஷ்மீர் இந்தியாவுடைய பிரிக்க முடியாத மாநிலம் தான்டா, காஷ்மீருக்கு ஒரு பிரச்சனைனா தமிழ்நாடு நாங்க குரல் கொடுப்போம், தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா காஷ்மீர்காரன் குரல் கொடுப்பாங்க. காஷ்மீர் மக்களுடைய அந்த வண்டியை கொண்டு வச்சிருக்காங்க. இது அவருக்கு யாருக்கு புரியுதோ இல்லையோ அவருக்கு ஆர் எஸ் எஸ் ரவிக்கு புரியுது. ஏன்னா அவர் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்துல உள்ள வரல, அதனால உருன்னு இருக்காரு. சம்பவம் செய்துட்டாங்க ஸ்டாலின். இப்படியே தலைப்புனா இப்படி போறீங்க, சம்பவம் செய்த ஸ்டாலின் அப்படின்னு நீங்க தலைப்பு வைக்க வேண்டும். ஆக ஆளுநருடைய புழுகு மூட்டைக்கெல்லாம் செருப்படி கொடுக்கிற மாதிரி அந்த நம்முடைய தமிழ்நாடு அரசுடைய இந்த குடியரசு தினவுடைய விழாவுடைய ஏற்பாடுகளும் அந்த இருக்கக்கூடிய கலை நிகழ்ச்சிகளும் அங்கே வர்ணனைகளும் அப்படி அமைந்திருந்தது. இதை நாம பார்க்கிறோம். இதுக்கு மேலே திருந்த மாட்டாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாய் வாலை நிமித்த முடியாது, ஆளுநர் ரவியை திருத்த முடியாது.
ஓகே, இறுதி என்ன ஒரு விஷயம்னா, விஜய் சமீபத்துல போய் ஆளுநர் சந்திச்சு வந்தாரு. ஆனா அவருக்கு தூது விடுவது போல் பாத்தீங்கன்னா ஆளுநர் அழைப்பு விடுத்தும் கூட விஜயும் போகாததை எப்படி எடுத்துக்கொள்றது?
ஏற்கனவே நாட்டுக்கு ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் ஏன் என்ற அண்ணாவுடைய கருத்தை வழிமொழிஞ்சார் யாரு? விஜய். அந்த கருத்தை தான் வழிமொழிஞ்சாரு. நாங்க ஆளுநர் தேவையில்லை ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவன் ஏன் சேர்த்து எழுதிட்டான்னு நினைக்கிறார். அது அந்த மாநாட்டுல வீரவசனமா அவர் என்ன செஞ்சாரு, வந்து ஒழித்தார். இப்போ அவன் ஆளுநரை சந்திச்சான்னா என்ன ஆகும்? கோரிக்கை வைக்க போலாம், தேநீர் விருந்துக்கு போனான்னா சும்மாவே கூடாரம் காலியாயிட்டு இருக்குது. இன்னுமே சரியா மாவட்ட செயலர், மண்டல செயலர், ஒன்றிய செயலர் எல்லாம் போடவில்லை. கட்சியுடைய கட்டமைப்பை வந்து இன்னுமே என்ன செய்யல, பலப்படுத்தல. இப்பவுமே தாவாக்கால இருந்து பேட்சை கலத்தி வைத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப ஆளுநருடைய தேநீர் விருந்துக்கு அவர் போனார்னா இன்னும் காலியா போகும். புஸ்ஸி ஆனந்தே வெளியேற்ற அளவுக்கு ஆயிட்டா இல்லையா? பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தையே வெளியேற்றி விட்டு தான் அவர் மீட்டிங் போற நிலையில இருக்கிறார்.
ம்.
பாராட்டுறோம். இந்த விஷயத்துல வந்து வந்து விஜய் சரியான நிலை பண்ணியிருக்கிறாரு. அவர் தொடர்ச்சியா இந்த மாதிரி திராவிட மாடல் ஆட்சி, திராவிட இந்தியா கூட்டணி தலைவர்கள் என்ன செய்கிறார்களோ அதை பின்பற்றி வந்துட்டாலே அவர் அரசியல்ல வந்து வேற எங்க பாதைக்கும் போக மாட்டார். அதனால வந்து இந்தியா கூட்டணி தலைவர்கள் என்ன செய்யறாங்களோ அதை பின்பற்றிட்டோம் விஜய்.
இது எல்லா கட்சிகளும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இறுதியாக விஜயும் புறக்கணிக்கப்பட்டா புறக்கணிக்கிட்டாங்க. ஒரு ஆளுநர் ஒரு இணக்கமான சூழலை உருவாக்குறாரு சரி, இப்படி ஒட்டுமொத்தம் புறக்கணிக்கிறது சரியான்னு இறுதியா என்ன சொல்ல வரீங்க?
இல்ல, நாம அதுதாங்க சொல்றோம். இப்போ அண்ணாமலை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் பாஜகவுடைய மாநில தலைவரா இருக்கணும் சொல்றோமா இல்லையா? அதே போலத்தான் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு கடந்த வாரங்கள்ல, இந்த RN Ravi தான் இங்க தமிழ்நாட்டுக்கு ஆளுநரா இருக்கணும், இந்த R S S R N Ravi தான் வந்து கவர்னராக இருக்கணும், அப்பதான் எங்களுக்கு வேலை லேசா இருக்கும், மக்களை ஒருங்கிணைக்க நல்லா ஒருங்கிணைக்க முடியும், ஆர் எஸ் எஸ் பாஜகவுடைய சதித்திட்டத்தை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்ல முடியும்னு சொல்லியிருக்காரா இல்லையா? அந்த உள்வாங்கி விஜய் அவர்கள் வந்து பயணித்தது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அவர் புறக்கணிச்சிருக்கிறார். புறக்கணிச்ச செயல் சரியான செயல். விஜய் அவர்களை பாராட்டுகிறோம். தொடர்ச்சி அந்த மாதிரி பயணிங்க என்று நம்ம நினைக்கிறோம். அவரை வந்து வேண்டுகோள் விடுக்கிறோம். ஒட்டு மொத்தத்துல இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் ரவிக்கு மிகப்பெரிய ஒரு குட்டு ஏற்பட்டிருக்கிறது. அவர் சவுட்டை செருப்பு கழுத்து அடிச்ச மாதிரி அடிச்சிருக்கிறாங்க. இந்த RN Ravi திருந்த மாட்டாரு. ஒட்டுமொத்த குடியரசு தல குடியரசுடைய நாளுடைய அந்த உரை வந்து ஆளுநர் உரை சுத்த ஹம்பக்கு, சுத்த ஃப்ராடு, பொய்யும் புழுகு மூட்டையும். தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்திருக்காரு, தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்த முயன்றிருக்காரு. ஒருபோது இந்த ஆர் எஸ் எஸ் ஸ்கிரிப்ட் வந்து தமிழ்நாட்டுல எடுபடாது என்பதை இந்த பேட்டின் வாயிலா சொல்லிக் கொடுக்கிறோம்.
ஓகே, எந்த வருடம் பார்த்தாலும் இந்த வருடம் கொஞ்சம் கூ சூடு பிடித்திருக்கிறது. ஒரு நாளைக்கு முன்னாடியே முதல்வரும் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அதே போல ஆளுநரோட உரையும் ஆஹ் முகச்சுளிக்கிற அளவுக்கு அல்லது அரசியல் கட்சி அறிக்கை போல அது இருக்கிறது. இதை அப்படியே கடுமையான விமர்சனம் பண்ணிருக்கீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற மாதிரி.
நன்றி.